வணக்கம். இன்றைய நாள் செய்திகள். உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் அதிகாலை முதலே கமலாலய குளத்தில் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டுகளிலும் வரக்கூடிய மூன்று அமாவாசைகளில் சிறப்பு வாய்ந்தது தை அமாவாசையாகும். இந்த தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுத்து வழிபாடு செய்தால் முன்னோர்கள் எப்போதும் நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்பது ஐதீகம். ஆகவே இந்த தை அமாவாசையில் முன்னோர்களை வழிபட உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவில் கமலாலய குளத்தில் அதிகாலை முதலே கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் குவிந்தனர். மேலும் பக்தர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு நினைத்து வாழைக்காய், புடலங்காய் உள்ளிட்ட காய்கறிகள் மற்றும் தேங்காய், அரிசி, எள், வாழைப்பழம், வெற்றிலை, சீவல் முதலானவற்றை வாழை இலையில் வைத்து முன்னோர்களுக்கு படைத்து கோவிலின் அமைந்துள்ள தீர்த்த குளத்தில் குளித்து திதி கொடுத்தனர். இந்த சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பக்தகோடி பெருமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் திருவாரூர் நகர காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நன்றி.
காளாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய ஸ்ரீமன்மகாதேவாய நமக. அஸ்தே கற்பூர ஜோதி, கற்பூர ஜோதி அப்படியே கோபுரத்தை பாருங்க. சிவ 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 சிவ. தர்ப்பண பூர்த்திகி தனம் தானியம் பசும் பகும்பத்தலாபம் சதசம்மதம் தீர்க்கமாயுகோ சுபிட்ச பிராப்தி. சர்வம் சிவார்ப்பணமஸ்து. அப்படி இருந்துங்க. பவித்த கழுங்க குடிச்சுங்க.